Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டெலிஷியஸான ரெசிபி தாங்க. அதுதான் சிக்கன் சாண்ட்விச். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வீட்டிலே ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போது சிக்கன் இந்த மாதிரி நல்லா குக் ஆகி வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாண்ட்விச் செய்கிறதுக்காக நான் ரெட் சட்னி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மயோனைஸ் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கேப்சிகம், ஆனியன், அது கூட சீஸ் துருவி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் வேறு எதுனா வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மயோனைஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெட் சட்னியோட வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே அதில் பட்டர் மெல்ட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸை பேனில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். நம்ம சாண்ட்விச் கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் ஆனியன், கேப்சிகம், தக்காளி எல்லாமே சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் ஆயிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணி பட்டர் தடவிக்கலாம். அதில் 2 பிரெட் ஸ்லைசஸை வச்சுக்கலாம். ரெண்டையும் நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ரெட் சட்னியை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதில் நம்ம எண்ணெயில் வேக வச்ச கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோவை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம துருவின மோசரெல்லா சீஸை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பிரெட் ஸ்லைஸில் நம்ம மயோனைஸ் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆனியன், டொமேட்டோ, சீஸ்லாம் சேர்த்தோம் இல்லையா, அந்த பிரெட் ஸ்லைஸில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம மயோனைஸ் தடவினா பிரெட் ஸ்லைஸ் எடுத்து மேலே மூடிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே மறுபடியும் பட்டர் தடவிக்கோங்க. இன்னொரு பக்கம் டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சிக்கன் சாண்ட்விச் ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.